நடிகை நயன்தாரா கோலிவுட்டில் டாப் நடிகையாக திகழ்கிறார். ரசிகர்களால் லேடி சூப்பர் ஸ்டார் என்று அழைக்கப்படும் நடிகை நயன்தாரா அன்னபூரணி படத்தில் நடித்திருந்தார். அவருக்கு அந்த படம் எழுபத்தஞ்சாவது படம். ரொம்பவே எதிர்பார்த்த நயனுக்கு அன்னபூரணி ஏமாற்றத்தை கொடுத்தது. தற்போது மண்ணாங்கட்டி உள்ளிட்ட படங்களில் நடித்து வருகிறார். இந்த சூழலில் நயன்தாரா சிறு வயது புகைப்படம் ஒன்று சமூக வலைதளத்தில் டிரெண்டாகி வைரலாகி வருகிறது. நயன்தாரா பல போராட்டங்களால் தனி மனித தாக்குதல்களை சந்தித்து தனக்கென ஒரு தனி இடத்தை பிடித்திருக்கிறார். ஆரம்பத்தில் அவரை கிளாமருக்காக மட்டுமே திரையுலகம் பயன்படுத்திக் கொண்டிருந்தது. இருந்தாலும் முட்டி மோதி தன்னுடைய திறமையை காண்பிக்கும் படங்களில் நடிக்க முயன்று கொண்டே இருந்தார். ஒரு கட்டத்தில் முன்னணி நடிகையாக வளர்ந்த அவர் இரண்டு காதல் தோல்வியை சந்தித்தார். சினிமாவிலிருந்து ஒதுங்கினார். பிறகு மீண்டும் சினிமாவுக்குள் வந்த அவர் இரண்டாவது இன்னிங்சில் ஹீரோயினுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் கதையை தேர்ந்தெடுத்தார். அந்த நிலையில் அவருக்கு கிடைத்த படம் தான் நானும் ரவுடிதான் மற்றும் அறம். இந்த இரண்டு படங்களுமே மெகா ஹிட்டானன. குறிப்பாக நயனின் திறமையை வெளிச்சம் போட்டு காட்டியது. அறம் படம் வெளியானதிலிருந்து லேடி சூப்பர் ஸ்டார் என்ற அடையாள மொழிக்கு சொந்தமானார் நயன். அதேபோல் இயக்குனர் விக்னேஷ் சிவனையும் காதலித்து திருமணம் செய்து கொண்டார். திருமணம் செய்து கொண்ட நயன் வாடகை தாய் மூலம் இரண்டு குழந்தைகளை பெற்றுக் கொண்டார். உயிர், உலக் என அவர்களுக்கு பெயரும் வைத்திருந்தார். திருமணமாகி குழந்தை பெற்றுக் கொண்ட நடிப்புக்கு முட்டுக்கட்டை போடும் பெரும்பாலான நடிகைகளுக்கு மத்தியில் நயன்தாரா தொடர்ந்து நடித்து வருகிறார். அந்த வகையில் ஹிந்தியில் என்ட்ரி கொடுத்து மாஸ் காட்டி இருந்தார். ஹிந்தி மட்டுமின்றி தமிழிலும் தீவிர கவனம் செலுத்தி வருகிறார். அவர் பிஸியாக படங்களில் நடித்து வந்தாலும் குடும்பத்துடன் நேரம் செலவிடுவதில் கவனம் செலுத்தி வருகிறார். அதிலும் தனது மகன்கள் மீது ரொம்பவே பிரியமாக இருக்கும் அவர் அவ்வப்போது அவர்களிடம் இருந்து புகைப்படத்தை எடுத்து இன்ஸ்டா பக்கத்தில் பகிர்ந்து வருகிறார். சமீபத்தில் கூட தனது கணவர் விக்னேஷ் சிவனுடன் துபாய் சென்ற புகைப்படம் சமூக வலைதளத்தில் வெளியாகி டிரெண்டாகி வந்தனர். இந்த நிலையில் நடிகை நயன்தாரா தந்தையின் பிறந்தநாள் சமீபத்தில் கொண்டாடப்பட்டது. அதையடுத்து நயன், விக்னேஷ் சிவன் உள்ளிட்டோர் கேரளாவுக்கு சென்றிருந்தனர். அப்போது எடுத்த புகைப்படம் சமூக வலைதளத்தில் வெளியாகி டிரெண்டானனர். சூழல் எப்படி இருக்க நயன்தாரா சிறு குழந்தையாக இருக்கும் போது அவரது தந்தையுடன் எடுத்துக் கொண்ட புகைப்படம் ஒன்று தற்போது இன்ஸ்டாவில் டிரெண்டாகி வருகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் லைக் பண்ண தட்டி விட்டு போங்க.